வணக்கம். விடுதலை இராஜேந்திரன். மோடி தொடர்ச்சியாக இஸ்லாமிய மத வெறுப்புகளை கக்கிக் கொண்டே வருகிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் இது பற்றி கண்டுகொள்ளவே மறுக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் விதிப்படி மத வெறுப்பு பிரச்சாரங்கள் நடத்தக்கூடாது. ஆனால் தேர்தல் ஆணையம் இப்போது விதிகளையே மாற்றி அமைத்து எதிர்காலத்தில் மத வெறுப்பு பிரச்சாரத்தை பேசலாம், ஆனால் சாதனைகளை பேசக்கூடாது என்று திருத்தங்களை கொண்டு வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை போலும். இந்தியாவில் இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறி வருகிறார்கள் என்று எல்லாம் கூட மோடி இப்போது பேச துவங்கிவிட்டார். ஆனால் மோடியிடம் சில கேள்விகள் இருக்கின்றன. இந்தியாவிலே இப்போது கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம். வடநாட்டில் தேர்தல் களங்களில் இந்த பிரச்சனை தான் மேலோங்கி நிற்பதாக வருகின்ற செய்திகள் கூறிக்கொண்டு இருக்கின்றன. அஜிம் பிரேம்ஜி பல்கலைக்கழகம் நடத்திய ஒரு ஆய்வில் 25 வயதுக்கு உட்பட்டவர்களில் இந்தியாவில் 45% பேர் வேலை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறது. சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் நடத்திய ஒரு ஆய்வில் பட்டதாரிகளில் 75% பேர் இந்தியாவில் வேலை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறது. ஆக கொழுந்துவிட்டு எரியக்கூடிய பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம். ஆனால் இந்தியா கூட்டணி ராமர் கோயிலுக்கு வருவதில்லை. இந்தியா கூட்டணியுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை போல் இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதை நான் உயிர் போகின்றவரை அனுமதிக்க மாட்டேன். இப்படியெல்லாம் இல்லாத ஒரு பிரச்சனையை எடுத்து வைத்துக் கொண்டு இந்து வெறியை திரட்டி ஒருங்கிணைத்து வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு கேவலமான பிரச்சாரத்தில் மோடி இறங்கியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இஸ்ரேல் இப்போது காசா மக்கள் மீது கடுமையான ஒரு போரை துவக்கி இருக்கிறது. ஒரு இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியாவிலிருந்து யூபி, பீகார், பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களிலிருந்து வேலை தேடி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு போயிருக்கிறார்கள். இஸ்ரேல் நாட்டில் அங்கே வேலை செய்த பாலஸ்தீனர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டதால், அங்கே வேலைக்கு ஆள் நெருக்கடி ஏற்பட்டதால் கூடுதல் சம்பளம் மாதத்திற்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது என்ற காரணத்திற்காக பட்டதாரிகள், ஆசிரியர் படிப்பு படித்தவர்கள், உயர் மேல்பட்ட படிப்பு படித்தவர்கள் எல்லாம் இங்கிருந்து உயிரே போனாலும் போர் நடக்கின்ற இடத்தில் பரவாயில்லை, இங்கே வேலை கிடைக்காமல் சாவதை விட அங்கே போய் சாவோம் என்று கருதி அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேல் நாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறார்கள். இவர்களை வேலைக்கு அனுப்பி வைத்தது யார்? இந்திய அரசாங்கமே வேலைக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இதுதான் கொடுமை. பொதுவாக போர் நடக்கின்ற இடத்தில் போர்க்காலங்களில் அங்கு இருக்கின்ற உள்நாட்டுக்காரர்களை அந்தந்த நாடுகள் திருப்பி அழைத்துக் கொள்ளும். ஆனால் போர் நடக்கின்ற காலத்தில் இங்கிருந்து நமது சொந்த இந்திய குடிமக்களை போர்மேகம் சூழ்ந்த ஒரு நாட்டிற்கு வேலைக்கு அனுப்புகிறது இந்திய அரசு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இறங்குகின்ற திறன் மேம்பாட்டுக் கழகம் இந்த வேலையை செய்திருக்கிறது. அங்கே போனவர்களுடைய நிலைமை என்ன? இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு உயிர்களுக்கு உடைமைகளுக்கு உத்தரவாதம் வழங்கிதான் அவர்களுக்கு வேலைக்கு அனுப்ப வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இதற்காகவே ஒரு தனி பிரிவு இயங்குகிறது. இ மைக்ரேட் என்று அந்த தளத்திற்கு பெயர். அந்த இ மைக்ரேட் தளத்தின் கீழ் ஒவ்வொரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்கின்றவர்களும் பதிவு செய்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்று 1983ஆம் ஆண்டு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டது. இதன்படி பதிவு செய்து போனவர்களுக்கு அங்கே மருத்துவ பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, அவர்களுக்கான ஏதேனும் நெருக்கடிகள் வந்தால் தூதரகத்தின் தலையிட்டு பாதுகாப்பு தருதல் என்று பல்வேறு பாதுகாப்புகளை அரசு அதற்காக வழங்குகிறது. இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கீழ் விளங்குகின்ற சட்டப்படி அவருக்கு வழங்கப்பட வேண்டிய இ மைக்ரேட் பதிவு தளத்தில் பதிவு செய்யாமலே, அவருடைய உயிருக்கும் எந்த பாதுகாப்பும் தராமலே திறன் மேம்பாட்டுக் கழகம் வெளியுறவு அமைச்சகத்தின் ஒரு பிரிவு அவர்களை அங்கே அனுப்பி வைத்திருக்கிறது. இதனால் அங்கே அவர்கள் உயிரிழந்தாலும் அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை பெற்று தர முடியாது. அவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு கிடையாது, உயிர் காப்பீடு கிடையாது. அவர்கள் அங்கே வாங்குகின்ற சம்பளத்தில் தான் தங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சம்பளத்திலேயே சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். அங்கே போகின்ற விமான செலவும் வருகின்ற விமான செலவும் இவர்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எந்த உயிர் உத்தரவாத பாதுகாப்பும் இந்திய அரசு தராது. ஆனால் போர் நடக்கின்ற இடத்தில் நீங்கள் போய் சண்டை போட்டுக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இங்கே கடுமையான வேலையில்லா திண்டாட்டத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்ற பெரும்பாலான இந்து இளைஞர்கள் வேலை கிடைக்கிறது, சம்பளம் கிடைக்கிறது என்பதற்காக போர் நடக்கின்ற இடத்திற்கு கூட வேலைக்கு போக தயார் என்று அவர்கள் போகிறார்கள். இதற்கு இந்திய அரசு துணை போகிறது. இந்த நிலையில் இங்கே முஸ்லிம்கள் பிரச்சனையை மையமாக வைத்துக்கொண்டு ராமனை கையில் எடுத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது மோடி ஆட்சி. இந்த கேவலத்தை நிச்சயமாக மக்கள் புரிந்து கொள்கிறார்கள், புரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். தகுந்த பாடத்தை அவர்கள் பெறத்தான் போகிறார்கள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.